நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஸலவாத்தின் பவர் என்ன தெரியுமா? ஸலவாத்தின் மகிமை என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். ஒரு முறை செலவாத்து சொன்னால் 10 பாவங்களை மன்னித்து 10 நன்மைகளை கொடுத்து 10 அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்துகிறான். ஒரு முறை ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிக்கு வந்தார்கள், தொழுதார்கள். தொழுதுவிட்டு அல்லாஹு மக்ஃபிர்லி வரஹம்னி என்று துஆ செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்துவிட்டு சொன்னார்கள், ஐயுஹல் முஸல்லி, தொழுகையாளியே, நீ துஆ செய்யும் பொழுது அல்லாவை புகழு, பிறகு என் மீது நீ ஸலவாத்து சொல். அல்லாவை புகழ்ந்துவிட்டு என் மீது ஸலவாத்து சொல், பிறகு நீ துஆ செய், அது ஏற்கப்படும் என்றார்கள். அதே போல அந்த மஸ்ஜிதுக்கு இன்னொருவர் வந்தார். அவர் தொழுதார். தொழுது முடித்துவிட்டு ஃபஹமிதல்லாஹ வஸல்லா அலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, அவர் தொழுது முடித்துவிட்டு அல்லாவை புகழ்ந்தார். பிறகு பெருமானார் மீது ஸலவாத்து சொன்னார். ஃபகால லஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொன்னார்கள், ஐயுஹல் முஸல்லி, தொழுகையாளியே, உதுஉ துஜப், நீ இப்போது துஆ செய், உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். முதலாவது வந்தவர் தொழுத உடனே அல்லாஹு மக்ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, என் மீது அருள் புரி என்று வெறுமனே சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல அல்லாஹ்வை புகழ்ந்து விடு, பிறகு என் மீது ஸலவாத்து சொல்லு, அதுக்கப்புறம் துஆ செய்யினாங்க. இரண்டாவது வந்தவர் இந்த முறைப்படி செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக எப்படி துஆ செய்யணும்? முதல்ல அல்லாஹ்வை புகழணும், அல்லாவை புகழணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நம்முடைய துஆவை ஆரம்பித்து, அது அல்லாவை புகழும் வார்த்தை அது, அப்படி ஆரம்பிக்கணும். பிறகு பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லணும். அதுக்கப்புறம் நம்முடைய தேவைகளை கேட்கணும். இப்படி கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்போ நாம் செய்யக்கூடிய துஆ ரப்பிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் பெருமானார் மீது நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். எனவே ஸலவாத் என்பது சாதாரணமானதல்ல. இன்று மீலாதுன் நபி, பெருமானார் பிறந்த நாள். பெருமானார் பிறந்த நாளிலே நாம் உறுதிமொழி ஏற்போம், ஸலவாத்தை ஓத வேண்டும் என்று. உறுதிமொழி ஏற்போம், ஸலவாத்து ஓதுவோம், உயிருள்ள வரைக்கும் ஸலவாத்து ஓதுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.